Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து மகாலட்சுமி, பெருமாள், இப்படி சிவன் எல்லா வழிபாடுகளையும் நம்ம பண்றோம். இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு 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 எண்ணம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்கணும், நல்லா காரு பங்களா, நல்ல வசதி வாய்ப்போட, நல்ல ட்ரெஸ் நல்லா காஸ்ட்லியா போடணும், நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நல்லா காஸ்ட்லியா இருக்கணும், நல்லதா வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசை இருக்கு. நிச்சயமா இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில நம்ம அதுக்குண்டான நம்ம உழைப்பு நம்ம போடணும். நமக்கு வந்து நேர்மையான எண்ணங்கள் இருக்குது இருந்து இது போல நம்ம ஆசைப்படுறது தப்பு கிடையாது. அப்ப இருந்தா இதெல்லாம் பயன்படுத்தும் போது எனக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது, கடல் அப்படின்னா வந்து மகாலட்சுமி, கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய சங்கு, சோழி, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு இல்லைங்களா? இது எல்லாத்தையும் வீட்டுல ஒண்ணு ஒன்னாவது வாங்கி வைங்க. இது வந்து கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களுக்கும் இந்த சுக்கிரனுக்கும் இந்த மகாலட்சுமிக்கும் இந்த பணத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அப்ப இதை வீட்டுல வந்து பூஜை அறையில ஒரு சின்ன பிளேட்ல கொஞ்சமா வைங்க, நிறைய வைக்காதீங்க. இதை வச்சுக்கோங்க. பிளஸ் வந்து நீங்க வந்து அந்த பொருளை வச்ச பிறகு நீங்க வந்து இந்த தீர்த்த பொடின்னு சொல்லுவாங்க. ஆனா தீர்த்த பொடி போய் கடையில வாங்க வேண்டாம், நீங்களே ரெடி பண்ணுங்க. பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், இது மூணையும் சம அளவுல எடுத்துங்க. ஒண்ணு ஒண்ணு நூறு கிராம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை மூணையும் ஒன்னா போட்டு அரைச்சி இது வந்து சின்ன சின்ன சிகப்பு துணி கட் பண்ணி அதுல ஒரு முடிச்சா கட் பண்ணி உங்க பணம் வைக்கிற இடத்துல, உங்களோட பர்ஸில், உங்களோட பிஸ்னஸ் பண்ற உங்களோட கல்லாவில், இந்த மாதிரி எல்லா இடம், அதே மாதிரி ஒவ்வொரு ரூம்ல கூட நீங்க கட்டி தொங்க விடலாம். ஏன்னா இதெல்லாம் வாசனை வரும் நல்லா. அந்த நறுமணம் அப்படிங்கிறது தான் சுக்கிரன். அப்ப கீழே போட்டோம்னா அது அது ஒரு மாதிரி ஆயிரும். அது முடிச்சா ஒரு கொஞ்சம் ரொம்ப டைட் பண்ணாம கொஞ்சம் லூஸா கட்டி வச்சீங்கன்னா நல்லா அது ஒரு பத்து நாளைக்கு அது வாசனை இருக்கும். அப்புறம் திரும்பவும் நீங்க புதுசா மாத்தி வைக்கணும். இதை உதாரணத்துக்கு ஒரு அமாவாசை பௌர்ணமியில கூட மாத்துறத வழக்கமா வச்சுக்கோங்க. அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இது மூணையும் மிக்ஸ் பண்ணி ஈக்குவலா மிக்ஸ் பண்ணி அரைச்சி சிகப்பு துணியில கட்டி அமாவாசைக்கு வைங்க, பௌர்ணமிக்கு மாத்துங்க. இதை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் எல்லா ரூம்லயும் நீங்க வைக்கலாம். உங்க கார்ல வச்சுக்கலாம். அது போலவே உங்களோட ஆஃபீஸ் ரூம்ல, உங்களோட கேஷ் பாக்ஸ்ல, நீங்க வீட்டுல வைக்கக்கூடிய பீரோல, லாக்கர்ல, எல்லா இடத்துலயுமே இதை நீங்க வைக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு பிறகு அது வாசனை போயிடும். அதை எடுத்து தூக்கி போட்டுட்டு உங்களுக்கு டஸ்ட்பின்ல போட்டு வேற புதுசா மாத்தி வைங்க. எப்பவுமே அந்த இடம் வந்து ம நல்ல ஒரு வாசனையா கமகமன்னு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.